Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மாநகர பஸ்களில் இனி 20 கிலோ வரை லக்கேஜ் எடுத்து செல்லலாம், கட்டணம் இல்லை. எம்டிசி மாஸ் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மாநகர பஸ்களில் இனிமேல் 20 கிலோ வரை சுமைகளை கட்டணமின்றி எடுத்து செல்லலாம் என்று சென்னை போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மாநகர போக்குவரத்து கழகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இதுகுறித்து போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மாநகர போக்குவரத்து கழக பஸ்களில் பயணிக்கும் பயணிகள் தாங்கள் கொண்டு செல்லும் பொருட்களுக்கான சுமை கட்டணம் குறித்து பயணிகளிடமிருந்து பெறப்பட்ட கருத்துக்கள் அல்லது புகார்களின் அடிப்படையில் சாதாரண விரைவு மற்றும் சொகுசு பேருந்துகளில் நடத்துனர்கள் பயணிகள் கொண்டு வரும் சுமைகளுக்கு, அதாவது லக்கேஜ் சுமை கட்டணம் வசூலிக்கும் போது சில விதிமுறைகளை பயணிகளிடம் நடத்துனர்கள் பின்பற்ற வேண்டும். அதாவது தோள்களில் மாட்டி செல்லக்கூடிய பைகள், துணிகள் அடங்கிய கைப்பெட்டிகள் அல்லது பைகள், கேமரா போன்ற கையடக்கமான சாதனங்கள், லேப்டாப், சிறிய அளவிலான கையில் எடுத்து செல்லத்தக்க மின் சாதன பொருட்கள் போன்றவைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் சக்கர நாற்காலிகள், கலை நிகழ்ச்சிக்கு செல்லும் நாட்டுப்புற கலைஞர்கள் கொண்டு செல்லும் வாத்திய கருவிகள் முதலியவைகளும் இலவசமாக ஏற்றிச் செல்லக்கூடிய சுமைகளாகும். மாநகர போக்குவரத்து கழக பஸ்களில் பயணிகள் தங்கள் உடைமைகளை எடுத்து செல்ல டிராலி வகையான சூட்கேஸ்கள், அதிகபட்சமாக 65 சென்டிமீட்டர் அளவுள்ள சூட்கேஸ்கள் மற்றும் பைகள் ஆகியவைகள் கட்டணமின்றி பயணிகள் எடுத்து செல்ல அனுமதிக்கலாம். மேலும் ஒரு பயணி சொந்த உபயோகத்திற்கான 20 கிலோ எடையுள்ள பொருட்களை கட்டணமின்றி எடுத்து செல்ல அனுமதிக்கலாம். மேலும் பயணிகள் எடுத்து வரும் 65 சென்டிமீட்டர் அளவிற்கு மேல் உள்ள டிராலி வகையான சூட்கேஸ்கள் மற்றும் பெரிய பைகள் 20 கிலோவிற்கு மேல் எடையுள்ள சுமைகளுக்கு ஒரு பயணிகளுக்கான பயண கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும். மேலும் 20 கிலோவுக்கு குறைவான எடையுள்ள வணிக நோக்கத்திற்காக எடுத்து செல்லப்படும் சுமைகளுக்கு பயணிகளுக்கான பயண கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும். அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்கள், கடத்தல் பொருட்கள், எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை கொண்டு செல்ல அனுமதிக்க கூடாது. பஸ்களில் அதிக இடத்தை ஆக்கிரமித்து மற்ற பயணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் பெரிய சுமைகளை அனுமதிக்க கூடாது. மேலும் சக பயணிகளை பாதிக்கும் ஈரமான சுமைகளை அனுமதிக்க கூடாது. பயணிகள் இல்லாத சுமைகள் தனியாக பஸ்ஸில் அனுமதிக்க கூடாது. செய்தித்தாள்கள் மற்றும் தபால்களை கொண்டு செல்ல முன் அனுமதி பெற வேண்டும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.